Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு 50 சென்ட் 60 சென்டில் ஒரு பண்ணை வீடு அமைக்கிற மாதிரி ரோடு பேஸில் ஏதாவது பூமி தேடிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பான முறையில் உங்களுக்கான வீடியோ தாங்க இது. தேவனூர் டு புளியம்பட்டி ரோட்டில் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க இது. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமி மொத்தமாக பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டில் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸில் ஒரு 100 அடிக்கு இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 60 சென்ட்டு, மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 80 சென்ட், அதில் வந்துட்டு ஒரு 20 சென்ட் எக்ஸ்ட்ரா லேண்டாக வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று அமைச்சு வச்சுக்கிறாங்க. 7.5 ஹெச்பியில் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் வாங்கி வச்சுக்கிறாங்க. போரோட பேனலெல்லாம் ஃபிட் பண்ணுற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு செட் ஒன்று போட்டு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கேட் அமைச்சு வச்சுக்கிறாங்க. ஒரு சூப்பரான வடக்கு சரிவான ஒரு ரோடு பேஸில் அமைஞ்சிக்கிற ஒரு நல்ல பூமிங்க இது. ஒரே ஸ்கொயராக வந்துட்டு இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பண்ணை வீடு வந்துட்டு ஒரு செட்டப் உருவாக்குற மாதிரி இருந்தாலும் சூப்பராகவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே வந்துட்டு தென்னம்புள்ளையெல்லாம் நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ட்ரிப் லைன் அமைச்சு ஒரு நல்ல முறைக்கு தண்ணி பாய்ச்சி பராமரிச்சுட்டு வராங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த 60 சென்ட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா வீதம் 60 சென்ட்டுக்கு 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி நம்ம வாங்குறப்ப 20 சென்ட் வந்துட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா லேண்டாக கிடைக்குங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரேங்க. நன்றி.